இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமடம் சந்தி, உப்புமடம் சந்தியிலிருந்து அது பக்கத்திலே இருக்கின்ற அன்னை டெக்ஸ் உடுப்பு கடை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். புதிதாக வருகிற அந்த நாலஞ்சு காரை
இந்த இது இந்த சூட்டெல்லாம் வெறும் அறுநூறுவா தான்.
அறுநூறுவா பாருங்க, கருப்புல ஆயிரத்தி நூறுரூவா ஃபுல்லா
ஓ, அறுநூறுவா, வெறும் ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துடலாம். இதெல்லாம் உங்களை த துணி காசு கூடி இல்லை. இப்போ துணி எடுத்து தச்சா கூட உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவாய் கிட்ட முடியுமா?
அஞ்சூறு
வெறும் அஞ்சூறுரூவா.
இந்த டிஷர்ட் எல்லாம் விற்பனை வந்து இது என்ன விலை என்ன இந்த டி?
இதெல்லாம் வெறும் அஞ்சூறுரூவா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஊடாக நடந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமடம் சந்தி, உப்புமடம் சந்தியிலிருந்து அது பக்கத்திலே இருக்கின்ற அன்னை டெக்ஸ் உடுப்பு கடை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்து சொன்னால் ஆண்கள் பெண்களுக்கான சிறுவர்களுக்கான ஆடைகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடைகள் என்னென்ன விலைகள் சொல்லி பார்வையிடவும் பாருங்கள். இந்த அன்னை டெக்ஸில் பார்த்து சொன்னால் பல்வேறு ஆண்கள் பெண்களுக்கான ஆடைகளானது விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மிக மலிவான விலைகளிலே இந்த ஆடைகளானது விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்கள் பெண்கள் சிறுவர்களுக்கான தற்போது புதிதாக வருகை தந்த ஆடைகள் எல்லாம் தற்போது விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. ஆடைகள் என்னென்ன விலைகள்னு சொல்லி அப்படி உள்ளே போய் கேட்டறிஞ்சு கொள்ளவும் பாருங்கள். இங்கே மேலே பார்த்து சொன்னால் அந்த புதிதாக வருகை தந்த ஒரு மாடல் புதிதாக வருந்தானே அந்தந்த உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மற்ற ஆண்களுக்கான ஷோர்ட்ஸுகள் மற்றும் டி ஷர்ட்டுகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோர்ட்ஸுகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அப்படி உள்ளே போய் பார்ப்போம், உடு உடுப்புகள் என்னென்ன மாதிரி இருக்கின்றது, மலிவாக இருக்கின்றதா என்று அவர்களை கேட்டு அறிந்து கொள்வோம். அதில் ஒரு அண்ணன் நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆ இங்கே என்னென்னா உடுப்புகள் எல்லாம் கொஞ்சம் மலிவாக நீங்கள் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறீங்களான்னு சொல்லினா மலிவாக விற்பனை செய் ஆ சாரி
இப்போ மலிவாக இருக்கு. இது இந்த சூட்டெல்லாம் வெறும் அறுநூறுவா தான்.
அறுநூறுவா ஷோர்ட்ஸும் இந்த பெனியனோட சேர்ந்து நார்மல் எல்லாம் நல்ல நல்ல ஷோர்ட்ஸுகள் எல்லாம் ஆ
ஓ, அறுநூறுவா. எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தானே, நார்மல் ஐட்டம் இல்லை, எல்லாம் பிராண்டட் தான். இதில் ஷோர்ட்ஸ்கள் எல்லாம் இருக்கு, எல்லாம் பிராண்டட் ஷோர்ட் தான்.
பிராண்டட் ஷோர்ட்ஸ் நல்ல ஷோர்ட்ஸுகள் ஆயிரம் ரூபாய் பாருங்க.
வெறும் ஆயிரம் ரூபா போட்டு தரலாம். ஆயிரம் ரூபா போட்டு தரலாம்.
அப்புறம் இந்த கவனப்பா பாப்பா உண்ட விரிச்சு காட்டுங்க பாப்பா அப்படி நல்ல
டிசைனை பாருங்க, டிசைனை பாருங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான், வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறு
இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா அண்ணன், ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பாருங்க. ஆயிரத்தி அஞ்சூறோட
உங்களுக்கு நார்மல் நார்மல் கவுன் எடுக்கிற விலை தான் மாடல் கவுன் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு.
நல்ல மாடலாக இருக்குது.
இங்கே இந்த ப்ளவுஸ் எல்லாம் வெளியில நான் சொல்ல தேவையில்லை, வாங்க ஆயிரத்தி இருநூறுவா போட்டு தரலாம்.
இதெல்லாம் புதுசாக வந்ததோ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறுவா விற்பனை செய்யணும் பாருங்க.
ஆயிரத்தி இருநூறுவா. இப்போ ஸ்டாக் கொஞ்சம் இருக்குது, வந்தீங்கன்னா முந்திடலாம்.
முந்தினா இல்லை முடிய போகுது.
மற்ற இந்த ஸ்கர்ட்டுகள் இருந்தா
ஆனால் கூட உடுப்புகள் எல்லாமே வந்திருக்கேன் நான் உங்களோட கடைக்கு.
எங்களுக்கு இங்க பாருங்க, இந்த ஸ்கர்ட்டை பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினல் ஸ்கர்ட். இங்க
இது என்ன என்ன விலை என்ன?
இதெல்லாம் வெறும் ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு. ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு வந்து அடித்த ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா விற்கிறது, ஆயிரத்தி நூறுரூவாய் விற்பனை செய்கிறீங்களே.
நானூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி நூறுரூவா போட்டு தரலாம் உங்களுக்கு. ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூவா.
இதில் கலர் செட் இங்கே இவ்வளோ கலர் செட் தான் ஃபுல்லாக.
அப்படி கலர்கள் ஒரு ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்குது தானே.
இங்கே இவ்வளோ இங்கே எல்லாம் எல்லாம் ஃபுல் க புல்லுலேருந்து அரையிலேருந்து ஃபுல்லாக தரலாம்.
எல்லாம் அடுக்கு அடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஒவ்வொரு உடுப்புகள் எல்லாம் இங்கெல்லாம்
இந்த லேடிஸ் இந்த பேக்கி ஜீன்ஸ், இந்த லேடிஸ் இந்த பேக்கி ஜீன்ஸ், இதுலேயே கன ஐட்டங்கள் இருக்கு.
ஜீன்ஸ் எல்லாம் பாருங்க விற்பனை செய்யணும்.
இதெல்லாம் உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு தரலாம்.
ஆயிரத்தி அஞ்சூறு பார்த்தீங்க.
ஆயிரத்தி அஞ்சூறுவா. இந்த இதில் இங்கே டிசைன்கள் இருக்கு.
ஆயிரத்தி அஞ்சூறு.
இந்த இந்த எல்லாம் டிசைன்கள்.
இங்கே ஒரு ஒரு கலர்லேயும் இருக்குது நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு கலர்ல இருக்குது.
இந்த இங்கே வேறுங்க,
கருப்பில் இருக்குது, நீலம் பாருங்க கருப்பில் ஆயிரத்தி நூறுரூவாய் பாருங்க.
இங்கே வெறும் ஆயிரத்தி நூறுரூவா போட்டு தரலாம். இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா போட்டு தரலாம்.
முந்துங்கள் இப்போ கொஞ்சம் தான் கிடக்குது நாங்கள் இப்போ கஷ்டம்.
கொஞ்சம் தான் கிடக்கு. ஏன்டா இப்போ நேற்றைக்கெல்லாம் வந்ததெல்லாம் முடிஞ்சு சாமான் கொஞ்சம் தான் கிடக்குது.
ஆ அப்படி கூட மேலே டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க.
வேற இந்த டிஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் ஷர்ட் ஐட்டம், இந்த ஷர்ட் அரைக்கை ஷர்ட்லாம் ஆயிரத்தி அறநூறுரூவா.
டிஷர்ட் எல்லாம் வந்து
இம்போர்டன் ஐட்டம் இந்தியன்.
ஆ இங்கே இந்தியன் ஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுக்குள்ள அப்படின்னு சொன்னால் இவற்றை நல்ல பெருமதியான உடுப்புகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான மக்கள் தற்போது அந்த கடைகளை வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் காணொலி எடுக்கின்ற நேரத்திலேயே கூடுதலான மக்கள் இந்த கடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த டிஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் எதுவுமே இருக்குது.
இந்த இந்த ஷர்ட்டுகளை காட்டுறேன்னு பாருங்க.
ஷர்ட்டுகள் எல்லாம் எடுத்து புதிதாக வந்த பார்த்தீங்கன்னா இந்தியன் ஷர்ட்டுகள் எல்லாம் வந்திருக்குது.
இந்த ஷர்ட்டுகளை பாருங்க.
ஷர்ட்டுகள் எல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் வந்திருக்குது.
இங்க எல்லாம் ஒவ்வொரு ஒரு டிசைன்.
நீங்கள் ஒவ்வொரு டிசைன்ல இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, டிசைனுகளை பாருங்க.
இப்போ புதுசாக வந்த புதுசாக வந்திருக்கு இந்த கலர் புது ஸ்டொக்கில் இந்த வந்திருக்கு பாருங்க.
ஓ இதெல்லாம் புது. இங்க இங்க இதெல்லாம்
ஒரு ஸ்டொக்கில் ஒரு ஒரு ஷர்ட் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. நல்ல ஒவ்வொரு டிசைனில் ஒரு ஒரு கலரில் விற்பனை செய்து கொண்டிருக்கேன் பாருங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனா, எல்லாம் ஒவ்வொரு டிசைன் தான்.
நல்ல ஷர்ட்டுகள் எல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஆயிரத்தி அஞ்சூறு முந்துங்க.
வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும். ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. முந்துராக்கள் முந்துங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் கூடுதலான ஷர்ட்டுகள் எல்லாம் வீரர்கள் வருகை தான் இருக்கு.
இந்த
இப்போ இந்தியன் டிஷர்ட் எல்லாம் வந்திருக்கான் பார்ப்போம்.
இந்த பாருங்க, சின்ன பிள்ளைங்க டிஷர்ட்டுகள் வந்திருக்கு. இந்த சின்னாக்கள் டிஷர்ட்
டிஷர்ட்டை பாருங்க. சின்ன பிள்ளை சிறுவர்
டிஷர்ட் இந்த காட்டுறேன்னு பாருங்க பிராண்டு.
சிறுவர்களுக்கான ஷர்ட்டுகள் டிஷர்ட் எல்லாம் வந்திருக்குது.
இந்த
இந்த டிஷர்ட் எல்லாம் விற்பனை வந்து இது என்ன விலை என்ன அந்த டி அஞ்சூறுரூவா.
இதெல்லாம் வெறும் அஞ்சூறுரூவா. அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவாய்க்கு நல்ல கலர்லேயே இருக்குது. ஒவ்வொரு ஒரு கலர்லேயே இருக்குது,
இங்கே எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். இங்கே
கலரில் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு கலர்லேயும் விற்பனை செய்கிறார்கள்.
இங்கே
நல்ல ஒரு அஞ்சூறுரூவாய்க்கு விற்பனை செய்கிறார்கள்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். அதில் கன டிசைன்கள் இருக்கு, கன டிசைன்கள் இருக்கு.
அப்படி எல்லாம் டிசைன். இப்போ பெரிய ஆக்களுக்கு எல்லாம் விற்பனை அந்த ஷோர்ட்ஸுகள் ஜீன்ஸ்
மற்ற இந்த இதில் கெமா டவுசர்கள் வந்திருக்கு. இந்த கெமா டவுசர் வெறும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும்.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. வெளியில தெரியும் தானே, நான் சொல்ல சொல்ல தேவையில்லை.
ரெண்டு ரெண்டு பொக்கெட் இருக்கு என்ன
வெளியில எவ்வளோ போகுது. இதுல கலர் செட் இருக்கு. இந்த
ரெண்டு பொக்கெட். அப்படி ஒரு கலரில் பாருங்க.
இங்கே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். இங்கே
ம் நல்ல கலர் பாருங்க.
இங்கே பாருங்க,
இது ஆமீன் இது கலர் உடுப்பு மாதிரி என்ன.
இங்கே ஒரிஜினல் ஒரிஜினல் கலர்.
பட் ஆனால் இதில் வேற ஒரு க கரப்புகள்ல இருக்குதோ கரப்பு வேறு வேறு புலை நிலையம் இருக்கு என்ன
இதுல இந்த பிளேனும் இருக்கு. இந்த இந்த பிளேனுகள் இந்த இதுல வந்து முழு டிசைனும் இருக்கு எங்கள்கிட்ட.
புலைன். ஆ ஒரு ஆ
எல்லா டிசைனும் இருக்கு. இந்த
நல்ல டிசைன் பாருங்க.
எல்லா டிசைனும் இருக்கு இதுல.
எல்லாம் ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு முந்நூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டு தரலாம். முந்துராக்கள் முந்நூறு.
மற்ற வேறு டிஷர்ட்டுகள், இந்த ஷோர்ட்ஸு டிஷர்ட்டுகள் எல்லாமே என்ன விலை வரும்?
இது இந்த ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்கு.
ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள்
இந்தாங்க சின்னாக்கள் இந்த அரக்கை ஷர்ட்டு, அரக்கை ஷர்ட்டுகள் இருக்கு.
அரைக்கை ஷர்ட்டுகள்
இந்த அரக்கை டெனிம், இந்த இந்த டெனிம் ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபா, வெறும் ஆயிரம் ரூபா டெனிம் ஷர்ட்டுகள்.
இது என்ன விலை வேணும் வேறு? இந்த ஷ- இந்த ஷர்ட்டுகள் ஆயிரம். சரி, ஆயிரம் ரூபாய் பாருங்க டிஷர்ட்
இந்த அதுல எல்லாம் கேன டிசைன் இருக்கு. அரைக்கை இருக்கு, புல் கை இருக்கு, எல்லாம் ஆயிரம்,
எல்லாம் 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 ஆயிரமா? எல்லாம் புல்கையும் ஆயிரம், அரைக்கையும் ஆயிரம்.
ஃபுல்லா ஆயிரம் தான். இங்க பாருங்க,
நல்ல ஷர்ட்டு பாருங்க, எல்லாம் ஆயிரம் ரூபாய், எல்லாம் ஆயிரம் ரூபாய் விற்பனை செய்கிறார்கள்.
இதெல்லாம் வெறும் ஆயிரம் தான், எல்லாம் ஆயிரம்.
முந்துங்கள் நல்ல உறவுகளே, நல்ல உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது.
மற்றது இந்த பாருங்க, இந்த லேடிஸ் இந்த இந்த கவுனை பாருங்க, வெளியில ஆயிரத்தி ஐநூறு ரூபா விற்கிறாங்க.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ஆயிரம் தான்.
ஆயிரம் ரூபா போட்டு தரலாம் மாட்டேங்க. முந்திராக்கள் முந்துங்க ஆயிரம் ரூபா போட்டு தரலாம். துணி காசு மட்டும்தான் உங்களுக்கு, தையல் கூலி இல்லை, துணி காசு மட்டும்தான்.
துணி காசு மட்டும் ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். பாருங்க, நல்ல மலிவாக கேர்ள்ஸுக்கும் விற்கணும், பாய்ஸுகள் சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் விற்பனை செய்யணும். வேற மேலே எல்லாம் தொப்பிகள் எல்லாம் விற்பனை ஆகுது. டீ ஷர்ட்டுகள் அப்படிக்கான உடுப்புகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. நல்ல ஸ்டொக்கில் புதுசாக இப்போ எல்லாம் புது உடுப்புகள் எல்லாம் இங்கே வருகிறது இருக்குது.
இந்த இப்போ இந்த பாருங்க கை இந்த கவுன் எல்லாம் ஃபுல் கவுன் ஒரிஜினல் பிராண்ட் ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஓ
அந்த முடிஞ்சது. இந்த இப்போ வந்திருக்குது டிரான்ஸ்போர்ட்ல இருந்து இப்போ இப்போ போட்டிருக்கு.
ஆ இப்போ புது ஆ இப்போ முடிஞ்சதா இப்போ தான்
முழு வந்த சாமான் முடிஞ்சது. இதுல இங்க எல்லா கலரும் இருக்கு. இங்க
எல்லாம் ஆயிரம் ரூபாய் என்ன?
எல்லாம் ஆயிரம் ரூபா. இப்ப நீங்க நிக்க அஞ்சாறு கவுன் எடுத்துட்டு போனீங்க,
ஆ இப்போ எத்தனை அஞ்சா அஞ்சாறு பேர் வந்து வாங்கிட்டு கொண்டு போய் நம்ம எல்லாம் வந்து பேக்கில் எடுத்து கொண்டு போய் நம்ம கூட நல்ல கவனம்.
வெறும் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா, ஆயிரம் அந்த விற்பனை ஆயிரம், எல்லாம் ஆயிரம் எல்லாம் அப்படி கண்ண உடுப்புகள் எல்லாம் இங்கே ஒரு அஞ்சூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா அப்படி நல்ல பெறுமதியான உடுப்புகள் தான் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது.
ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு ரூபா. அரை கவுன், புல் கவுன் அரை எல்லாம் உங்களுக்கு ஆயிரம் போட்டு தரலாம். புல் ஆயிரத்தி இருநூறு ரூபா போட்டு தரலாம். இங்க லேடிஸுக்கான
கேர்ள்ஸுக்கான இதுல எல்லாம் பார்த்தா ஸ்டொக்கில் இப்போ புதுசாக வந்திருக்கு.
இந்த கட்டு டிஷர்ட் லேடிஸ் இந்த கேட்டு வரணும். கட்டு டிஷர்ட் இந்த இருக்கு, இந்த கட்டு டிஷர்ட்
ஓ ஓ அந்த இது கேர்ள்ஸ் போடுறதா?
லேடிஸ் இந்த கட்டு டிஷர்ட் இதுலயே கான டிசைன் இருக்கு.
ஆ ஆ அதெல்லாம் என்ன விலை என்ன?
இந்த இதெல்லாம் வெறும் ஆயிரம் ரூபா.
அது ஆயிரம் ரூபா, ஆயிரம் ஆயிரம்
ஆயிரம் அடிச்ச விலையை காட்டுங்க.
ஆயிரம் ரூபாய் விலையானது பாருங்க.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, ஆயிரம் ரூபா ஓஃபர் விலை தான்.
ஆயிரத்தி எட்டுநூறு ஆஃபர் போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நல்ல ஒரு முந்நூறு மலிவு விற்பனை.
முந்திராக்கள் முந்துங்கோ
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டொக்கில் கண்ண உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. தற்போது இப்போ தான் வந்திருக்குது. இப்போ கஸ்டமர் எல்லாம் மறு வந்து இந்த உடுப்புகளை கொள்ளனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே கடை எங்க
மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சிறு பிள்ளைகளுக்கும் சரி பெரியவர்கள் எல்லோருக்குமான இந்த உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலை இன்னொரு கடை கொண்டு இருக்கின்றது. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரங்கள் மற்றும் டிஷர்ட்டுகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. உள்ளுக்கு இஞ்சால வந்து என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கும் விற்பனை ஆகின்றது மற்றும் பெரியவர்களுக்கும் விற்பனை ஆகின்றது.
மற்ற பொட்டம்மாக்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா மற்ற ஷோர்ட்ஸுகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருந்தது. ரெட் சூட்டுகள். ஆனால் இந்த ரெட் சூட்டு என்ன விலை வரும்? ரெட் சூட்டுகள்
ஆனா இந்த அங்க ரெக்ஸூட்டை பாருங்க, ரெக்ஸூட் இந்த பிராண்ட் இங்க வெறும் ஆயிரத்தி இருநூறுவா போட்டு தரலாம்.
ஆயிரத்தி இருநூறு பாருங்க. நல்ல பின்ன கீழே எல்லாம் நல்ல ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு.
இந்த பாருங்க ஒரிஜினல் பொப்கார்ன். அதுல உங்களுக்கு டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் வருமா?
ஆ டூ எயிட் ஆயிரத்தி இருநூறு பாருங்க.
டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் வரும்.
ஆயிரத்தி இருநூறு ஷோர்ட்ஸுகள், என்ன ரெட் சூட்டு, அப்படி நல்ல பெருமதியான உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. முந்துகள் உறவுகளே மலிவு விற்பனை, மலிவு விற்பனை. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் ஷோர்ட்ஸுகள் மற்றும் ஷோர்ட்ஸுகள் சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கான உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மிகவும் பெருமதியான பொருட்கள் உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே உடுப்புகள் நீங்கள் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பாருங்க, எல்லாம் நல்ல உடுப்புகள் தான். எல்லா இடத்துலையும் உடுப்புகள் ப கீழே எல்லாம் பரவி இருக்கும். இப்போ இதெல்லாம் ஸ்டொக்கில் இப்போ புதிதாக வந்த ஸ்டொக்கில் தான் பார்க்குறீங்க. கூடுதலான உறவுகள் வந்து வாங்குறதால இந்த உடுப்புகள் எல்லாம் முடிஞ்சு தற்போது புதுசு புதுசாக இறக்குமதி செய்திருக்கிறார்கள். பாருங்க உடுப்புகளை பாருங்க, இவ்வளோ உடுப்புகளாண்டு அப்படி நல்ல உடுப்புகள் எல்லாம் கிடக்கு. நீங்கள் நேரடியாக வருகிறதா இருந்தால் இன்னும் ஒரு ஆஃபர் கொஞ்ச நாள் தான், தீபாவளியை முன்னிட்டு அவர்கள் ஆஃபர் விலை விலைகளிலே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மிக குறைந்த விலைகளிலே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த ஸ்டொக்குல பாருங்க,
புது சாமான் கலர்களை பாருங்க, கலர்களை இங்க கலர்களை பாருங்க.
புதிதாக வந்த ஸ்டொக்குகளில் ஒரு கலரில் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது.
இது இப்ப வந்திருக்கா?
புதுசாக வந்ததுன்னா
ஓ இப்ப வந்திருக்கு. வெறும் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு
எடுக்கிறார்கள் வந்து உடனே முந்துங்க. வந்து கலர்களை பாருங்க. இங்க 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 கலர்களை பாருங்க.
ஒரு கலர் பச்சை கருப்பு நீளத்தில் இருக்குது. முந்தங்கள் வெறும் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு பாருங்க.
ஆயிரத்தி இருநூறு. இந்த பாருங்க, இப்ப வந்தது, இப்ப வந்தது எல்லாம் முடிஞ்சது சாமான்.
இப்போ வந்த மாடல்கள் பாருங்க, ஆயிரத்தி இருநூறுவா பெறுமதியான உடுப்புகள். கவுனுகள் என்ன கவுனு
ஓ கவுனுகள் இந்த எல்லாம் ஒரு ஒரு டிசைன். இங்க எல்லாம் கலரை பாருங்க.
எல்லாம் ஆயிரத்தி இருநூறு.
இங்க
எல்லாம் நல்ல கலர் என்ன.
கலரை பாருங்க.
இதை பார்த்துட்டு கூட பேர்ல இருந்து வாங்கினா மலிவு விற்பனை வா வாங்குற ஆட்களுக்கு கொடுக்கணும், கொடுங்க.
சாமான் இல்ல, இருக்கிற சாமான தீபாவளிக்கு முதலே முடிஞ்சிரும் போல.
வேலைக்கே முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் இந்த காணொலி எடுத்து கொண்டிருக்கவே இப்போ வெளியில எத்தனை பேர் கஸ்டமர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ம் இங்க இங்க இங்க
பாருங்க ஆயிரத்தி நூறு என்ன ஆயிரத்தி நல்ல விற்பனை வந்து பெற்றுக்கொள்ளுங்கோ.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
அப்படிக்கான உடுப்புகள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது.
இங்க முடல் கவுன் எல்லாம் இங்க இங்க முதல் கவுன் எல்லாம் கை இருப்பு உள்ளவரை வந்து இருக்கிற ஸ்டொக்குல எடுங்க வந்து.
முந்துங்கள் உறவுகளே கவுன்
இங்க எல்லாம்
முடிய போதன் எல்லாம் இருக்குது. மற்ற சின்ன சிறு பிள்ளைகளுக்கு எல்லாம் இங்கே வேற ஜீன்ஸுகள் எல்லாம் பெரிய ஆக்களுக்கு இருக்குது.
இங்க சின்னாக்கள் எல்லாம் பெரியாக்கள் எல்லாம் கேன டிசைன், கேன டிசைன்கள் வந்துருக்கு சாமி.
ஓ இந்த ஷோர்ட்ஸுகள் ஜீன்ஸுகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் இருக்குது பாருங்க. நல்ல பொறுமதியான ஷோர்ட்ஸுகள் இங்கே இதெல்லாம் பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் நீங்கள் டவுனுக்கு தான் போகணுமென்று இல்லை. இப்போ இங்கே கோண்டாவில் அந்த கேகேஎஸ் ரோட்டில் இருக்கின்ற உப்புமடம் சந்தையில் இருக்கின்ற ஐநைடெக்ஸ் உடுப்பு கடை வந்தாலே நீங்கள் இந்த உடுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். சில இடங்களில் விலையெல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் உடுப்புகள் கட்டாயம் நீங்கள் எடுக்க வேண்டியில்லை. இங்கேயும் கொஞ்சம் மலிவு விற்பனையில் இந்த உடுப்புகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. உறவுகளையும் பாருங்கள், ஸ்டொக்கில் போல உடுப்புகள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் வந்தால் மலிவான விலைகளிலே இந்த உடுப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு எல்லாம் இந்த கவுன் எல்லாம் விற்பனை ஆகின்றது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஸ்டொக்கில் உடுப்புகள் எல்லாம் வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் உடுப்புகளாக தான் இருக்குது பாருங்க. இந்த வேலை எல்லாம் சிறுவர்களுக்கான உடுப்புகள், மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய எல்லாம் பெரிய பிடிகளுக்கெல்லாம் பிடிகள் எல்லாம் இங்கே உடுப்புகளெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆய ஆயிரம் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ஆயிரம் ரூபா.
இந்த கவுன்லாம் இதெல்லாம் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. ஓ ஆயிரம் ரூபா. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தானே?
இது ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு.
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதுகள் எல்லாமே என்ன விலை இந்த கவுனுகள்?
இதெல்லாம் பெருங்க விளந்தான் இருக்கு. அஞ்சூறுரூவா போட்டு விடலாம்.
அஞ்சூறு, அஞ்சூறுரூவா காட்டுங்க. அஞ்சூறு
இந்தாங்க, இதெல்லாம் அஞ்சூறு போட்டு விடலாம்.
அஞ்சூறு அஞ்சூறுரூவா கவுனாக காட்டுங்க.
அஞ்சூறு ரூபாயா? இங்கே எல்லாம் அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா பெறுமதியான கவுன் கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் தான் இருக்குது எடுக்கிறாக்கள்.
அஞ்சூறுரூவா பெறுமதியான கவுனு எல்லாம் விற்பனை ஆகின்றது பாருங்க.
இதெல்லாம் அஞ்சூறுரூவா. இந்த இதெல்லாம் உங்களை த துணி காசு கூடி இல்லை.
ஃபுல்லா
இப்போ துணி எடுத்து வச்சா கூட உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவாய் கிட்ட முடியுமா?
அஞ்சூறு
வெறும் அஞ்சூறு.
அஞ்சு அஞ்சூறு அஞ்சூறுரூவா மட்டுமே. அஞ்சூறுரூவா.
இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் என்ன?
ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய் பெறுமதியான கவுன் என்னங்க?
ஓ இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் பெறுமதி. ஒரு ஒரு கலர்லேயும் இருக்குது பாருங்க. நல்ல டிசைனான கலர், நல்ல ஆஃபர் அடிப்படையில் தற்போது விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
தீபாவளி தினத்தை முன்னிட்டு மிகவும் குறைந்த விலைகளிலே இந்த உடுப்புகளானது விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமடம் சந்தி, உப்புமடம் சந்தியில தான் அட்னடெக்ஸ் உடுப்பு கடைக்கு நீங்கள் வந்தீங்க சொன்னால் இந்த உடுப்புகளை ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐநூறு இருநூறு ரூபாய்க்கெல்லாம் இந்த உடுப்புகள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்புமடம் சந்தியில், சந்தி பக்கத்தில் இந்த கடையானது இருக்கின்றது பாருங்க.
அதான் மடிச்சு வையப்பன். அந்த அங்கே இருக்க டிஷர்ட்டுகளை.
உப்புமடம் சந்தியிலேருந்து பக்கத்தில் இந்த உடுப்பு கடை அமைய பெற்றிருக்கின்றது. பாருங்க எப்படி உடுப்பு விளாண்டு பாருங்க.